Hi students, welcome to Mmaths. ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ஒன்று இயல் ஒன்று எண்ணியல்ல பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் வந்து பதினஞ்சு. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மைனஸ் நாற்பத்தி நாலு ப்ளஸ் கொடுத்து டேஷ் கொடுத்துட்டு இங்கே மைனஸ் எண்பத்தி எட்டு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இது பார்த்தாலே உங்களுக்கு என்ன தெரியுது? ரெண்டு அடையாளமும் ஒன்றா இருந்தால் தான் நம்ம இங்கே வந்து அதே அடையாளத்தை போடணும். அப்போ ரெண்டு அடையாளமும் என்னவா இருக்குது? மைனஸில் இருக்குது. ரெண்டு அடையாளமும் என்னவா இருக்குது? மைனஸில் இருக்குது. டைரெக்டாக ஆன்சர் போடுறேன்னா ப்ரீஃபாக போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நாற்பத்தி நாலோட இன்னொரு நாற்பத்தி நாலை கூட்டும் போது எண்பத்தி எட்டு வரும். என்ன எழுதணும்? ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதணும். இது எப்படி வந்துச்சு? மைனஸ் நாற்பத்தி நாலு தெரியாத எண் எக்ஸ்ன்னு வச்சுப்போம், மைனஸ் எண்பத்தி எட்டு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எண்பத்தெட்டு இங்கேயே இருக்கும். மைனஸ் நாற்பத்தி நாலு இங்கே வந்துச்சுன்னா என்னவாகும்? ப்ளஸ் நாற்பத்தி நாலு ஆகிடும். அடையாளம் மாறி இருக்குது. அப்போ கழிப்போம். எண்பத்தெட்டில் நாற்பத்தி நாலு போச்சுன்னா நாற்பத்தி நாலு. பெரிய எண்ணோட அடையாளம் என்ன? மைனஸ். ஆன்சர் நமக்கு வந்துருச்சா? செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், டேஷ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மைனஸ் எழுபத்தஞ்சி நாற்பத்தஞ்சு அப்படியே இருக்கும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எழுபத்தஞ்சு இங்கே வந்தால் ப்ளஸ் எழுபத்தஞ்சு அப்படியே நாற்பத்தஞ்சு இறக்கிக்கணும். இப்போ ரெண்டும் அடையாளம் மாறி இருக்கிறதுனால கழிப்போமா? கழிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? பெரிய எண்ணோட அடையாளம் போடணும். கழிச்சிட்டு இப்போ எழுபத்தஞ்சில் நாற்பத்தஞ்சு போச்சுன்னா என்ன வரும்? முப்பது. பெரிய எண்ணோட அடையாளம் என்ன? ப்ளஸ். அப்போ ப்ளஸ் போடணும்னு நமக்கு தேவையில்லை, சும்மா நம்ம முப்பதுன்னு எழுதுனா போதும். ஓகே, அடுத்த ஆப்ஷன் டேஷ் மைனஸ் ப்ளஸ் ஐம்பது கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு மைனஸ் எண்பது. ஓகே, இதை எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துப்போம். இந்த மைனஸையும் ப்ளஸ்ஸையும் ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணணுமா? மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது மைனஸ் ஆகிடும். இந்த ஐம்பது அப்படியே எடுத்துக்கோங்க, ஈக்குவல் டு மைனஸ் எண்பது. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் எண்பது அப்படியே எழுதிக்கோங்க. மைனஸ் ஐம்பது இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஐம்பது ஆகிடும். அடையாளம் மாறி இருக்குது, கழிக்கணும். கழிச்சிட்டு பெரிய எண்ணோட அடையாளத்தை போடணும். மைனஸில் இருக்குது. அப்போ எண்பதில் ஐம்பது போச்சுன்னா என்ன வரும்? முப்பது. மைனஸ் முப்பது என்ன வரும்? மைனஸ் முப்பது. இப்படி ப்ராக்கெட்டில் போட்டுக்கோ. ஓகேவா? இப்போ செகண்ட் சம் பார்க்கலாம். செகண்ட் கொஷின், சரியா தவறா என கூறுக. மைனஸ் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு மைனஸ் போட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் நானூறு கொடுத்துருக்காங்க. ஆயிர ஆயிரத்தி எழுபத்தஞ்சு விடை வருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம செக் பண்ணி பார்க்கலாமா? அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு மைனஸ் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் நானூறு. அப்போ கழிக்கணும். நான் அறுநூற்றி எழுபத்தஞ்சில் நானூறை கழிக்கணும். கழிக்கும் போது இந்த விடை நமக்கு வராது. சரியா? அப்போ அது என்னது? இது தவறு. மைனஸ் ஆயிரத்தி எழுபத்தஞ்சு வராது. விடை என்ன எழுதுறீங்க? தவறுன்னு எழுதிருங்க.
செகண்ட் ஆப்ஷன் பதினஞ்சு மைனஸ், இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒரு மைனஸ் இருக்குது, சமமானதான்னு கேட்குறாங்க. சமம் தான். ஏன்? இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக தானே இருக்குது. அப்போ சரின்னு எழுதிடுங்க. மைனஸ் நாற்பத்தி அஞ்சு, இங்கே மைனஸ் கொடுத்துட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் எட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஈக்குவலாக ஆன்சர் வருதான்னு பார்க்கலாமா? நான் மைனஸ் நாற்பத்தி அஞ்சு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் எட்டு, சரியா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் எட்டு, மைனஸ் நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் எட்டு, என்ன விடை வரும்? நாற்பத்தி அஞ்சில் எட்டு போயிடுச்சு, மைனஸ் முப்பத்தி ஏழு வரும். என்ன வரும்? மைனஸ் முப்பத்தி ஏழு. இப்போ பாருங்கள், இதுவும் மைனஸ் எட்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு ஆகிடுது. என்ன ஆகிடுது? ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு. அப்போ ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சில் எட்டு போச்சுன்னா என்ன வரும்? அதான் மைனஸ் எட்டு போச்சுன்னா என்ன வரும்? முப்பத்தி ஏழு. ஆனால் என்ன முப்பத்தி ஏழு வரும்? ப்ளஸ் முப்பத்தி ஏழு வரும். ஓகேவா? செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நோட்டில் எடுத்து தனியாக போட்டு அதை செக் பண்ணி பாருங்கள். அப்போ இது வந்து தவறு, தவறுன்னு எடுத்து எழுதிருங்க. மூணாவது கணக்கு, கீழுள்ளவற்றின் மதிப்பை காண்க, எண்கோட்டை பயன்படுத்தி தீர்க்க. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்து எழுதியாச்சு. மைனஸ் மூணு மைனஸ் போட்டு ப்ராக்கெட்டில் மைனஸ் நாலு கொடுத்துருக்காங்க. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு ஆகிடும். நாலில் மூ ப்ளஸ் நாலு, அப்போ ப்ளஸ் நாலு மைனஸ் மூணு வரும். இப்போ விடை என்ன வரும் நமக்கு? ஒன்று வரும். சரியா? ஒன்று வரும். இது எப்படி நம்பர், அதாவது அந்த நம்பர் லைனில் இந்த எண்கோட்டில் எப்படி குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம், ஜீரோலேருந்து மைனஸ் மூணுக்கு நம்ம ஒரு இந்த வளைய மாதிரி போடுவோம்ல, கோடு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல மைனஸ் மூணுன்னு எழுதிக்கோங்க. இந்த இடம் வரைக்கும் குறிச்சுக்கோங்க. இப்போ ஏரோ மார்க் எப்படி போடணும் அப்படின்னா இந்த சைடு. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்பர் நம்ம போடுறோம்ல, எதுலேருந்து நம்ம மைனஸ் பண்ண போகிறோமோ அந்த நம்பர். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இது மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன சொன்னேன்? ப்ளஸ் நாலுன்னு சொன்னேன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலு ஆகிடும்னு சொன்னேன்னா ஓகே. இப்போ நம்ம எதுலேருந்து வந்து அந்த ப்ளஸ் நாலு வர குறிக்கணும் அப்படின்னா இங்கேருந்து நாலு அலகுகள் வர மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்துருச்சா? எங்கே குறிக்கணும்? நாலு அலகுகள் வர மாதிரி குறிக்கணும். இங்கே ரவுண்ட் போட்டு என்ன பண்ணணும்? ப்ளஸ் நாலுன்னு தான் நீங்கள் எழுதணும். என்ன எழுதணும்? ப்ளஸ் நாலு அப்படின்னு தான் எழுதணும். ஏன்னா இங்கே மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடுது. ஆரோ மார்க் எப்படி போடணும்னா இந்த சைடு பார்த்து போடணும். இப்போ விடை நமக்கு என்ன வந்துச்சு? ஒன்று வந்துருச்சா? அந்த ஒன்று தான் எனவே அப்படின்னு இந்த புக்கில் எக்ஸாம்பிள்ஸ் நம்மளை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த கொஞ்சம் எழுத வேண்டியதுனா நீங்கள் அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். மைனஸ் மூணு மைனஸ் நாலு, இப்போ சரி பண்ணோம்னா மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு நாலில் மூணு போச்சுன்னா என்ன வரும்? ப்ளஸ் ஒன்று. விடை வந்துருச்சா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஓகே, ஏழு மைனஸ் மைனஸ் பத்து, ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாயிடும்?
ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் பத்து. இப்போ விட என்ன வருது? பதினேழு வருது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஜீரோலேருந்து ஏழு அலகுகளுக்கு நம்ம ஆரோ போடுவோமா? அதாவது இந்த வ ஒரு வளையம் மாதிரி போடுறோம்ல, அதுதான். ஓகே, இந்த அம்புக்குறியும் நம்ம போட்டோம், ஏழு எழுதியாச்சு. அடுத்தது நம்ம எதில் குறிக்கிறோமோ அதுலேருந்து தான் பத்து அலகுகள் நம்ம வந்து தள்ளி குறிக்கணும். எத்தனை அலகுகள்? பத்து அலகுகள். என்ன பத்து குறிக்கணும்? குறிக்கும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பத்து தான். சரியா? இப்போ பத்து அலகுகள் கவுண்ட் பண்ணுவோமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. என்ன வந்துச்சு விடை? பதினேழு. என்ன வந்துச்சு? பதினேழு வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து ஆறை வந்து எப்படி போடணும்? இந்த சைடு திருப்பி போடுவோம். இங்கே என்ன நம்பர் நம்ம எழுதணும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பத்து வரணும். அப்போ தான் பத்து ஏழு பதினேழு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு சம் முப்பத்தி அஞ்சு மைனஸ் மைனஸ் அறுபத்தி நாலு, அதாவது மூணாவது ஆப்ஷன். முப்பத்தி அஞ்சு அப்படியே எழுதுங்க. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு அறுபத்தி நாலு. அப்போ ரெண்டு என்ன பண்ணணும்? கூட்டணும். அஞ்சு நாலும் ஒன்பது வரும். ஆறு மூணு ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது விடை. ஃபோர்த் ஆப்ஷன் மைனஸ் இரநூறு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் நூறு, ரெண்டு ஒரே அடையாளமாக இருக்குது. அப்போ கூட்டணும். கூட்டணுன்னா என்ன வரும்? முந்நூறு வரும். அடையாளம் என்ன போடணும்? மைனஸ் போடணும். அடுத்து நாலாவது கணக்கு. கபிலன் தன்னிடம் பத்து பென்சில்களை வைத்திருந்தார். அதில் ரெண்டு பென்சில்களை செந்திலுக்கும் மூணை கார்த்திக்கும் கொடுத்து விட்டார். மறுநாள் அவருடைய தந்தை மீண்டும் ஆறு பென்சில்கள் தருகிறார். மொத்த பென்சில்களிலிருந்து எட்டு பென்சில்கள் அவருடைய தங்கைக்கு கொடுத்தால் அவரிடம் மீதம் உள்ள பென்சில்களின் எண்ணிக்கை யாது? ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வழியெல்லாம் எழுதிப்போம். கபிலனிடம் உள்ள பென்சில், கபிலன்ட்ட எத்தனை பென்சில் இருக்குது? பத்து பென்சில் இருக்குது. அதாவது பத்துன்னா நம்மள்ட்ட இருக்கிறது ப்ளஸில் வரும். ஓகேவா? செந்திலிடம் கொடுக்கப்பட்ட பென்சில் எத்தனை பென்சில் கொடுக்குறான்? ரெண்டு பென்சில். ஆல்ரெடி நம்ம இங்கேயே மைனஸ் போட்டு எழுதினாலும் எழுதலாம். ஏன்னா ரெண்டு பென்சில் வந்து கழிய போகுதுன்னு அர்த்தம், அவன்கிட்டேருந்து குறைய போகுது. கார்த்திக்கிடம் கொடுக்கப்பட்ட பென்சில் மூணு பென்சில். என்ன பென்சில்? எத்தனை பென்சில்? மூணு பென்சில். அப்போ இது மைனஸ் ரெண்டு, அது என்ன பத்துலேருந்து குறைஞ்சிருச்சு, மைனஸ் மூணு. அப்போ பேலன்ஸ் அவங்ககிட்ட எத்தனை பென்சில் இருக்கும்? அதான் மீதம் உள்ள பென்சில் பத்து மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு. சரியா? ப்ராக்கெட்டில் எழுதிட்டாலும் ஓகே தான், அப்போ டேரெக்டாக எழுதிட்டேன். மைனஸ் ரெண்டு ஒரே அடையாளமாக இருக்குது. ஃபஸ்ட்டு அதை என்ன செஞ்சுக்கலாம்? கூட்டிக்கலாமா? கூட்டுனா என்ன வரும்? மைனஸ் அஞ்சு வரும். அப்போ இங்கே முன்னாடி பத்து இருக்குது. பத்தில் அஞ்சு போச்சுன்னா என்ன வரும்? ஐந்து. ப்ளஸ் ப்ளஸ் வேல்யூ, ஏன்னா இங்கே முன்னாடி என்ன இருக்குது? ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம். அப்போ அஞ்சு. மீதம் வந்துட்டு எத்தனை பென்சில் இருக்கும்? அஞ்சு பென்சில் இருக்கும். திரும்ப தந்தையிடமிருந்து கபிலனுக்கு மீண்டும் தரப்பட்ட பென்சில், மீ அவனோட அப்பா என்ன செய்கிறாரு, மறுபடியும் அவருக்கு ஒரு ஆறு பென்சில் கொடுக்குறான். அப்போ மொத்தம் அவன்கிட்ட எத்தனை பென்சில் இருக்கும்? பேலன்ஸ் வந்து அதில் அஞ்சு இருக்குது, இங்கே ஒரு ஆறு இருக்குது. அப்போ அந்த ஆறையும் அஞ்சையும் கூட்டணும் அப்படின்னா பதினோரு பென்சில் அவனுக்கு கிடச்சிரும். மொத்தம் அவன்கிட்ட எத்தனை பென்சில் இருக்கும்? பதினோரு பென்சில் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணுறான், தங்கைக்கு கொஞ்சம் பெ பென்சில் கொடுக்குறான், எட்டு பென்சில். தங்கைக்கு தரப்பட்ட பென்சிலின் எண்ணிக்கை. வழி வந்து நீங்கள் ஓனாக உங்களுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேவா? எட்டு பென்சில். எத்தனை பென்சில்? எட்டு பென்சில். லாஸ்ட்டாக கேட்ட கொஷின் என்ன, நம்மள்ட்ட கபிலன்ட்ட பாக்கி இருக்கிற பென்சில் எவ்வளோ, தான் மீதமுள்ள பென்சில் எவ்வளோ. இப்போ பதினோரு பென்சிலில் எட்டு பென்சில் கொடுத்துட்டான். அப்போ கபிலன்ட்ட மீதம் இருக்கிற பென்சில் எத்தனை இருக்கும்? அப்போ அந்த மொத்தம் அவன்கிட்ட பேலன்ஸ் இருக்கிறது எவ்வளோ? பதினொன்று இருக்குது. இங்கே க தங்கைக்கு கொடுத்தது எவ்வளோ? எட்டு கொடுத்துட்டான். அப்போ பதினொன்றில் எட்டு போச்சுன்னா என்ன வரும்? மூணு வருமா? அப்போ மூணு பென்சில் தான் அவன்கிட்ட இருக்கும். எத்தனை பென்சில்? மூணே மூணு பென்சில் தான் பேலன்ஸ் இருக்கும். ஐந்தாவது கணக்கு, ஒரு மின்தூக்கி தற்போது தரைத்தளத்தில் உள்ளது. அது ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. பிறகு அங்கிருந்து பத்து தளங்கள் மேலே செல்கிறது எனில் தற்போது மின்தூக்கி எந்த தளத்தில் இருக்கும்? மின்தூக்கி ஃபஸ்ட்டு தரைத்தளத்தில் இருக்குது. அப்போ அது என்னன்னு எடுத்துப்போம், ஜீரோன்னு எடுத்துப்போம். தரைத்தளம்னா என்ன? ஜீரோ. இப்போ ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. ஐந்து தளங்கள் கீழே செல்கிறதுனா அது என்ன? மைனஸில் வரும், மைனஸ் ஐந்து. சரியா? மறுபடியும் என்ன பண்ணுது? பத்து தளங்கள் மேலே செல்கிறது. அப்போ அது ப்ளஸ் பத்து. மேலே அப்படிங்கிறப்ப ப்ளஸில் வரும், கீழேன்றப்ப மைனஸில் வரும். அப்போ தற்போது மின்தூக்கி இருக்கும் தளம் என்னன்னு கேட்குறாங்க. சரியா? இது மூணையும் நம்ம கூட்ட போகிறோம், அவ்வளோதான். ஜீரோ மைனஸ் அஞ்சு ப்ளஸ் பத்து. ஜீரோ மைனஸ் அஞ்சு என்ன வரும் விடை? மைனஸ் அஞ்சு. இது ப்ளஸ் பத்து அப்படியே இறக்கிக்கோங்க. பத்தில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு அடையாளம் மாறி இருக்கா? அப்போ ப்ளஸ் அஞ்சு. ஏன்னா பெரியனோட அடையாளம் வந்து கழிக்கணும், கழிச்சிட்டு ப்ளஸ் அஞ்சுன்னு எடுத்து எழுதணும். ப்ளஸ் அப்படிங்கிறப்ப அது எங்கே வரும்? ஜீரோவுக்கு மேலே வரும். எங்கே வரும்? ஜீரோவுக்கு மேலே வரும். கீழேனா மைனஸ்னு சொன்னேன். அப்போ ப்ளஸ்ஸுங்கிறப்ப ஜீரோவுக்கு மேலே வருமா? அப்போ மேல் தளத்தில் ஐந்தாவது தளத்தில் இருக்கும், தரைத்தளத்திற்கு மேலே ஐந்தாவது தளம்னு எடுத்து எழுதிட்டு தரைத்தளத்திற்கு மேலேன்னு எடுத்து எழுதுங்க. ஓகேவா? ஓகே, ஐந்தாவது தளம் தரைத்தளத்திற்கு மேல்னு அப்படின்னு எழுதிருங்க. இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஆறாவது கணக்கு, காலை எழுந்திருக்கும் போது கலாவின் உடல் வெப்பநிலை நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆக இருந்தது. அவள் காய்ச்சலுக்கு மருந்து எடுத்துக்கொண்டாள். பிறகு ரெண்டு மணி நேரம் கழித்து உடல் வெப்பநிலை ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் குறைந்தது எனில் கலாவின் தற்போதைய உடல் வெப்பநிலை காண்க. இப்போ கொடுத்துருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு எழுதிட்டு சம் போடலாம். ஓகே, காலையில் கலாவின் உடல் வெப்பநிலை, அதாவது எழுந்திருக்கும் போது எவ்வளோ இருந்துச்சு? நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். ரெண்டு மணி நேரம் கழித்து குறைந்த வெப்பநிலை, அதாவது மாத்திரை போட்டதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து குறைஞ்ச வெப்பநிலை குறைஞ்சிருச்சு. எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
ரெண்டு டிகிரி சொன்னாங்க. அப்போ கழிந்தது குறைந்தது அப்படின்னா மைனஸ் வரும். மைனஸ் ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். தற்போதைய உடல் வெப்பநிலைக்கு நம்ம என்ன செய்வோம்? இங்கே ப்ளஸ் நூற்றி ரெண்டு, சரியா? அந்த நூற்றி ரெண்டு டிகிரிலேருந்து மைனஸ் ரெண்டு டிகிரியை நம்ம கழிச்சோம் அப்படின்னா நூற்றி ரெண்டுல ரெண்டு டிகிரி போயிடுச்சுன்னா இது மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் மைனஸ் மாறி வரும்போது கழிக்கணும்னு சொல்லியிருக்கேன்னா பெரிய நாடு அடையாளம் என்ன? ப்ளஸ். அப்போ நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக இருந்துச்சு. இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஏழாவது கணக்கு, மைனஸ் பதினேழுடன் எந்த எண்ணை கூட்ட மைனஸ் பத்தொன்பது கிடைக்கும்? மைனஸ் பதினேழோட எந்த எண்ணை கூட்டும் போது மைனஸ் பத்தொன்பது கிடைக்கும்? இந்த எந்த ஃபார்மேட்டில் எழுதலாங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், மைனஸ் பதினேழுடன் எந்த எண்ணை கூட்டும்போது மைனஸ் பத்தொன்பது கிடைக்கும், இப்படி தான் எழுதணும். சரியா? இப்போ இது எந்த எண்ணம் இதை கூட்டும்னா நம்ம மைனஸ் ரெண்டும் ஒரே அடையாளமாக இருந்தால் மட்டும்தான் இங்கே மைனஸ் வரும்னு சொல்லியிருக்கோமா? அப்போ இது மைனஸ் பதினேழு. அப்போ இங்கே என்ன இருந்தால் பத்தொம்போது வரும்? ரெண்டு. மைனஸ் ரெண்டு இருந்தால் பத்தொம்போது, மைனஸ் பத்தொம்போது வரும். இப்படி நமக்கு போட டேரெக்டாக ஆன்சர் வேண்டாம். இது டூ மார்க்காக இருந்துச்சு அப்படின்னா எப்படி போடணும்? மைனஸ் பதினேழு அப்படியே இருக்கட்டும், ப்ளஸ் எக்ஸ் எடுத்துக்கணும், மைனஸ் பத்தொன்பது இங்கே வரும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் பத்தொன்பது, மைனஸ் பதினேழு இங்கே வந்ததுன்னா ப்ளஸ் பதினேழு ஆயிடும். அடையாளம் மாறி இருக்கிறதுனால கழிக்கணும். பத்தொம்போதில் பதினேழு போச்சுன்னா ரெண்டு, பெரிய நாடு அடையாளம் மைனஸ். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? மைனஸ் ரெண்டு. இந்த மாதிரி போடணும். ஓகேவா? இந்த டேரெக்டாக ஆன்சர் எழுதாமல் இதை எழுதி இதை எழுதுங்க. லாஸ்ட்டாக இதை எடுத்து கீழே எழுதுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபார்மேட் எடுத்து எழுதிடணும். இங்கே டேஷில் எதுவும் எழுதக்கூடாது. இதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஆன்சர் எடுத்து எழுதிடணும். இப்போ அடுத்தது எட்டாவது கணக்கு. ஒரு மாணவரிடம் மைனஸ் நாற்பத்தி ஏழிலிருந்து மைனஸ் பன்னிரெண்டை கழிக்க கேட்கப்பட்டது. அதாவது கொஷின் கேட்குறாங்க. அவருக்கு விடை மைனஸ் முப்பது என கிடைத்தது. அது சரியா தவறா நியாயப்படுத்துக. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன எழுதுவோம்? மைனஸ் நாற்பத்தி ஏழுலேருந்து மைனஸ் பன்னிரெண்டை கழிக்க கேட்கப்பட்டது. கழிக்கணும். அப்போ இங்கே ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ் பன்னெண்டு. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் நாற்பத்தி ஏழு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பன்னெண்டு. விடை என்ன வரும்? ஏழில் ரெண்டு அடையாளம் மாதிரி இருக்கா, அப்போ கழிப்போம். ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு, நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு. பெரிய நாடு அடையாளம் மைனஸ் மைனஸ் முப்பத்தி ஐந்து வரணும். அவனுக்கு வந்து விடை என்ன? மைனஸ் முப்பது. அப்போ சரியா தவறாது? தவறு. என்னது சரியா தவறான தவறு. நியாயப்படுத்துங்கன்னா இந்த விடையை எடுத்து நம்ம எழுதிடணும். ஓகே, இங்கே தவறுன்னு எழுதியாச்சு. இப்போ இந்த நியாயப்படுத்துறதுக்கு என்ன எழுதணும்? சரியான விடை, சரியான விடை மைனஸ் முப்பத்தி ஐந்து அப்படின்னு எடுத்து எழுதிடுங்க. இதை சால்வ் பண்ணிவிட்டு தவறுன்னு எழுதிட்டு சரியான விடை மைனஸ் முப்பத்தி ஐந்துன்னு எடுத்து எழுதிடுங்க. அடுத்தது கொள்குறி வகை வினாக்கள். ஒன்பதாவது கணக்கு. மைனஸ் ஐந்து மைனஸ் மைனஸ் பதினெட்டு. மைனஸும் மைனஸும் கூட்டினோம், மைனஸும் மைனஸும் பெருக்கணும்னா என்ன வரும்? ப்ளஸ் ஆகிடுமா? அப்போ மைனஸ் அஞ்சு ப்ளஸ் பதினெட்டு. பதினெட்டில் இப்போ ரெண்டு வேறு வேறு அடையாளமாக இருக்குது. அப்போ கழிப்போம் நம்ம. பதினெட்டில் அஞ்சு போச்சுன்னா என்ன வரும்? பதிமூணு வரும். என்ன பதிமூணு வரும்? ப்ளஸ் பதிமூணு. அது எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ஓகேவா? அதை எடுத்து குறிச்சிருங்க. அடுத்தது மைனஸ் நூறு மைனஸ் ஜீரோ ப்ளஸ் நூறுன்னு இருக்குது. இப்போ இது மைனஸ், இதுவும் மைனஸ், ரெண்டையும் கூட்டணுன்னா என்ன வரும்? மைனஸ் நூறு வரும். அடையாளம் ஒன்றா இருக்கா கூட்டிகிட்டு அதே அடுத்து நூறோட சைஃபரை கூட்டினா நூறு தான், மைனஸ் நூறு. இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் நூறு. மைனஸ் நூறு ப்ளஸ் நூறு மாறி மாறி இருந்தால் கழிப்போமா? கழிச்சோம்னா விட என்ன? நூறில் நூறு போச்சுன்னா ஜீரோ. அந்த ஜீரோ எங்கே இருக்குது? இந்த இருக்குது செகண்ட் ஆப்ஷனில். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த எக்ஸசைஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.